வேண்டும்.
Let me show you Psalm 103.
சங்கீதம் 103 நான் உங்களுக்கு காண்பிக்கட்டும்.
In Psalm 103, this is written 1,000 years before Christ by David.
தாவீது கிறிஸ்து பிறப்பதற்கு 1000 வருடங்கள் முன்பதாக எழுதினார்.
And it is an Old Testament gospel.
அது ஒரு புதிய பழைய ஏற்பாட்டின் சுவிசேஷம்.
What did this Old Testament gospel give David?
பழைய ஏற்பாட்டு சுவிசேஷம் தாவீதுக்கு என்ன கொடுத்தது என்று பார்க்கிறோம்.
He says, bless the Lord, O my soul, verse 2, and don't forget any of his benefits.
N ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சங்கீதம் 103:2 வாசிக்கிறோம்.
This is a very common prayer of many people in Tamil Nadu.
தமிழ்நாட்டிலே அநேக மக்கள் செய்யக்கூடிய பொதுவான ஜெபமாய் இருக்கிறது.
Bless the Lord, O my soul, and forget not all of his benefits.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
Okay, what are the benefits that he got 1,000 years before Christ?
கிறிஸ்துவுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தாவீதுக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் என்ன?
Number one, God forgave, verse 3, all his sins.
முதலாவது ஆசீர்வாதம், அவர் எல்லா அக்கிரமங்களையும் தேவன் மன்னித்தார்.
Not 99%, pardon all his sins.
99% பாவங்கள் அல்ல, எல்லா அக்கிரமங்களையும்.
Have you got pardon of all your sins?
உங்கள் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா?
Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
David had it 1,000 years before Christ.
கிறிஸ்துவுக்கு முன்பாக 1000 ஆண்டுகள் முன்பாக தாவீது அதை பெற்றிருந்தார்.
If you only got that much, you're not better than David.
அது மட்டுமே நீங்கள் பெற்றிருந்தீர்கள் என்று சொன்னால் தாவீதை காட்டிலும் நீங்கள் மேன்மையானவர்கள் அல்ல.
Secondly, he heals all your diseases.
இரண்டாவதாக, உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார்.
Do you believe in Jesus as a healer?
இயேசு குணமாக்குகிறார் என்பதை நீங்கள் நம்புகிறீர்களா?
And you think you got the full gospel just because of that?
இதன் நிமித்தமாக எனக்கு முழு சுவிசேஷம் கிடைத்து விட்டது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
Some of you believe in Jesus as your healer, but you're still sick.
உங்களிலே ஒரு சிலர் இயேசு குணமாக்குகிறார் என்று விசுவாசிகள், ஆனாலும் வியாதியாக இருக்கிறீர்கள்.
David never knew Jesus as his healer. He didn't know about Jesus at all.
இயேசுவை குணமாக்குகிறவராக தாவீது அறியவில்லை. இயேசுவை தாவீது அறியாதிருந்தார்.
But he knew God as the one who healed all his diseases.
ஆனால் தன்னுடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர் தேவன் என்பதை தாவீது அறிந்திருந்தார்.
Even that is Psalm 103, Old Testament kindergarten gospel.
அதுவும் கூட சங்கீதம் 103 காணப்படக்கூடியதான LKG சுவிசேஷமாக இருக்கிறது.
Third,
மூன்றாவதாக,
he redeems, verse 4, your life from the pit. That is, he saves you from hell.
பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிறார் என்று பார்க்கிறோம். அதாவது நரகத்துக்கு உன்னை விலக்கி மீட்கிறார்.
Have you been saved from hell?
நீங்கள் நரகத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா?
David also, he's in heaven today.
தாவீது இன்றைக்கு பரலோகத்தில் இருக்கிறார்.
That is an Old Testament kindergarten gospel.
தாவீதும் ரட்சிக்கப்பட்டார். அது பழைய ஏற்பாட்டு LKG சுவிசேஷமாக இருக்கிறது.
Further, number 4, he satisfies all your life, all your years with many good things in this world.
நான்காவது காரியம், அநேக நன்மைகளினாலே உன்னை திருப்தியாக்குகிறார். இந்த உலகத்தின் நன்மைகளினாலே நிரப்புகிறார்.
Food, money, property, so many things.
ஆகாரம், பணம், சொத்து, அநேக நன்மைகளினாலே நிரப்புகிறார்.
Are you blessed with many material things?
அநேக பொருளாதார ஆசீர்வாதங்களினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்களா?
That is an Old Testament kindergarten gospel that David experienced.
தாவீது அனுபவித்த பழைய ஏற்பாட்டிலே எல்கேஜி நிலையிலே இருக்கக்கூடியதான ஒரு சுவிசேஷம்.
Okay, let me tell you these four things again.
நான் இந்த மீண்டும் மீண்டும் நான்கு காரியங்களை சொல்கிறேன்.
When a preacher tells you
ஒரு பிரசங்கர் உங்களை பார்த்து சொல்லும் பொழுது,
Jesus can forgive your sins, Jesus can heal your diseases, Jesus can save you from hell, Jesus can bless you with many material things,
இயேசு உங்கள் பாவங்களை மன்னிக்க முடியும், உங்களை வியாதிகளை குணமாக்க முடியும், நரகத்திலிருந்து உங்களை மீட்க முடியும், அநேக நன்மைகளினாலே பொருளாதார ஆசீர்வாதங்களை தேவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியும்.
he is preaching Psalm 103,
அவர் சங்கீதம் 103 பிரசங்கிக்கிறார்.
not the gospel of the glory of Jesus Christ.
அது கிறிஸ்துவின் மகிமையின் சுவிசேஷம் அல்ல.
The devil has cheated believers today,
பிசாசு இன்றைக்கு அநேக விசுவாசிகளை வஞ்சித்து விட்டான்.
giving them an Old Testament gospel and saying, that's everything, you got it.
பழைய ஏற்பாட்டு சுவிசேஷத்தை கொடுத்து விட்டு உனக்கு எல்லாமே கிடைத்து விட்டது என்று நம்ப வைத்து விட்டான்.
Brother, that is 1% of the gospel.
சகோதரனே, அது சுவிசேஷத்தின் ஒரே 1% மட்டுமே தான்.
It's what David had 1,000 years before Christ.
கிறிஸ்துவுக்கு முன்பாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த தாவீது பெற்றிருந்த சுவிசேஷம்.
Why have you allowed the devil to blind your eyes so that you don't see the rest of it written in the New Testament?
புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட மீதி காரியங்களை பார்க்க கூடாதபடிக்கு ஏன் நீங்கள் பிசாசு உங்கள் கண்களை குருடாக்க அனுமதி கொடுத்தீர்கள்?
How many preachers there are today on television, platforms telling people these four things?
பிரசங்க மேடைகளிலேயும் டிவி நிகழ்ச்சிகளிலேயும் இந்த 4 காரியங்களை மட்டுமே சொல்லக்கூடிய எத்தனை பிரசங்கியார்கள் நிறைந்து காணப்படுகிறார்கள்.
And of course, there are so many believers who like to hear these four things.
அதோடு கூட ஒரு காரியத்தையும் சொல்ல வேண்டும். இந்த 4 காரியங்களை மட்டுமே கேட்பதிலே சந்தோஷமுள்ள அநேக விசுவாசிகள் இருக்கிறார்கள்.
My sins can be forgiven.
பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், வியாதிகள் குணமாக்கப்பட வேண்டும், நான் நரகத்துக்கு போகக்கூடாது,
My diseases can be healed. I won't go to hell. And I will have so many material prosperity on this earth.
இந்த பூமியில வாழும் பொழுதே நிறைந்த பொருளாதார ஆசீர்வாதத்தினாலே வாழ வேண்டும்.
And the devil knows people like these things.
ஜனங்கள் இவைகளைத்தான் நேசிக்கிறார்கள் என்பது பிசாசுக்கு தெரியும்.
And so he gives them this gospel and blinds them to the remaining 99%.
ஆகவே இந்த சுவிசேஷத்தின் ஒரு சிறு பகுதியை மட்டும் கொடுத்துவிட்டு மீதி உள்ள 99% அவர்களை குருடாக வைத்திருக்கிறான்.
That's not the New Testament gospel.
இது புதிய ஏற்பாட்டு சுவிசேஷம் அல்ல.
The New Testament gospel is far glorious than that.
புதிய ஏற்பாட்டு சுவிசேஷம் என்பது இதை காட்டிலும் அதிக மகிமையுள்ளதாக இருக்கிறது.
It's called the gospel of the glory. What did we read in 2 Corinthians 4? The gospel of the glory of Christ, who is the image of God.
தேவனுடைய சாயலாய் இருக்கக்கூடிய கிறிஸ்துவினுடைய மகிமையான சுவிசேஷம் என்று நாம் வாசிக்கிறோம்.
And that is called the light.
அதுதான் ஒளி என்று நாம் வாசிக்கிறோம்.
What is the light?
ஒளி என்றால் என்ன?
The 2 Corinthians 4:4, the light is the gospel of the glory of Jesus Christ, who is the image of God.
தேவனுடைய சாயலாய் இருக்கக்கூடிய கிறிஸ்துவினுடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி என்று வாசிக்கிறோம்.
Now, when When Jesus was on earth,
இயேசு இந்த பூமியிலே இருந்த பொழுது
what was his glory? It's called the glory of Christ.
அவருடைய மகிமை என்ன? அதுதான் கிறிஸ்துவினுடைய மகிமை என்று அழைக்கப்படுகிறது.
His glory was not that he lived in a 5-bedroom house.
அவருடைய மகிமை என்பது ஏதோ 5 படுக்கை அறை கொண்ட ஒரு வீட்டிலே வாழ்வது என்பது அவருடைய மகிமை அல்ல.
His glory was not that he had a chariot driven by 8 horses.
8 குதிரைகள் கொண்ட பூட்டப்பட்ட ஒரு ரதத்திலே அவர் போனார் என்பது அவருடைய மகிமை அல்ல.
His glory was not even that he could do miracles.
our அற்புதங்களை செய்ய முடியும் என்பது கூட கிறிஸ்துவினுடைய மகிமை அல்ல.
What was his glory?
அவருடைய மகிமைதான் என்ன?
He did manifest a little bit of his glory doing miracles.
அவர் அற்புதங்களை செய்வதன் மூலமாக தம்முடைய மகிமையிலே கொஞ்சம் பகுதியை வெளிப்படுத்தத்தான் செய்தார்.
You know, when he turned the water into wine, it says he manifested a little bit of his glory there.
தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றும் பொழுது அங்கே சற்று மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்தார்.
But when the Apostle John describes the life of Jesus and the glory of Jesus,
அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை அவருடைய மகிமையை விவரித்து சொல்லும் பொழுது, அவருடைய முழு வாழ்க்கையும் சொல்லும் பொழுது,
his whole life, see how he describes it in John chapter 1.
யோவான் 1ஆம் அதிகாரத்தில் எப்படி எழுதியிருக்கிறார் என்று பாருங்கள்.
In John chapter 1, verse 14,
யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
he says, the Word became flesh.
அந்த வார்த்தை மாம்சமாகி
No one has seen God at any time.
தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை.
That is also written in verse 18.
அதுவும் 18ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
No one has seen God at any time,
தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை.
but Jesus came and explained him.
ஆனால் இயேசுவே வந்து அவரை வெளிப்படுத்தினார்.
Why is Jesus called the Word?
ஏன் இயேசு வார்த்தை என்று அழைக்கப்படுகிறார்?
If I have thoughts in my mind,
என்னுடைய மனதிலே வார்த்தை எண்ணங்கள் இருக்கிறது.
you don't know what those thoughts are until I speak them in word.
நான் அந்த எண்ணங்களை வார்த்தைகளாக பேசாத வரைக்கும் என்ன எண்ணங்கள் என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியாது.
Now, I've been standing here for the last half an hour,
கடந்த அரை மணி நேரமாக இங்கே நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
and if I just stood here and had all types of nice thoughts,
நான் இங்கே நின்று கொண்டு பேசாமல் நல்ல எண்ணங்கள் எல்லாம் என்னுடைய சிந்தனையிலே ஓடிக்கொண்டிருந்தது என்றால்
you wouldn't know anything about what I wanted to say.
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்பதை நீங்கள் ஒரு காலம் அறிந்து கொள்ள முடியாது.
But because those thoughts became words in the last half an hour,
கடந்த அரை மணி நேரமாக எனக்குள்ளே இருந்ததான சிந்தனைகள் எல்லாம் வார்த்தைகளாக வெளிப்பட்டபடினாலே
you have understood my thoughts.
நீங்களுடைய சிந்தையை அறிந்து கொண்டீர்கள்.
Otherwise, you can't see my thoughts.
இல்லாவிட்டால் உங்களாலே என்னுடைய சிந்தையை பார்க்க முடியாது.
And no one can see God.
யாருமே தேவனை காண முடியாது.
But Jesus became the expression of God on earth, and that's why he's called the Word.
ஆனால் இயேசு தேவனுடைய வெளிப்பாடாக இந்த பூமியிலே வந்தார். ஆகவே தான் அவர் வார்த்தை என்று அழைக்கப்படுகிறார்.
And not just spoken words like in the Old Testament.
பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகிறது போல பேசப்பட்ட வார்த்தைகள் அல்ல.
When Moses spoke the Word of God, that was also the Word of God.
மோசே தேவனுடைய வார்த்தையை பேசினான், அதுவும் தேவனுடைய வார்த்தை தான்.
And there are many things, 3/4 of the Bible is the Word of God.
அநேக காரியங்கள் வேதத்திலே பதிய வைக்கப்பட்டிருக்கிறது, அவைகளும் தேவனுடைய வார்த்தைகள் தான்.
Old Testament is 3/4 of your Bible.
பழைய ஏற்பாடு என்பது உங்களுடைய வேதத்திலே மூன்றிலே ஒன்று பகுதியாக இருக்கிறது, முக்கால் பகுதியாக இருக்கிறது.
And so, but Jesus, in Jesus, that word became flesh.
ஆனால் இயேசுவிலே அந்த வார்த்தையானது மாம்சமாய் மாறியது.
It wasn't just spoken.
பேசப்பட்ட வார்த்தைகள் மட்டுமல்ல,
It was manifested in a human body.
அந்த வார்த்தையானது மனுஷ சரீரமாக வெளிப்பட்டது.
The Word of God was manifested in the way a man lived every second of the day.
தேவனுடைய வார்த்தையானது இந்த மனிதனாய் வந்த இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு வினாடியும் வாழ்ந்தாரே, அந்த வாழ்க்கையின் விதத்திலே தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிறது.
It was not just spoken.
ஏதோ பேசப்பட்ட வார்த்தைகள் அல்ல,
It was not just a message given on the Sabbath in the synagogue.
ஏதோ தேவனுடைய தேவாலயத்திலே ஓய்வு நாளிலே சொல்லப்பட்ட பிரசங்கங்கள் மட்டுமல்ல,
That was the Old Testament method.
அது பழைய ஏற்பாட்டினுடைய விதம்.
But in Jesus, the Word became flesh.
ஆனால் இயேசுவிலே இந்த வார்த்தையானது மாம்சமானது.
He didn't just preach, love your enemies.
உன்னுடைய சத்துருவை சிநேகிங்கள் என்று அவர் பிரசங்கித்தது மட்டுமல்ல, அந்த வார்த்தையானது மாம்சமாய் மாறியது.
That Word became flesh. He loved his enemies.
அவர் தன்னுடைய சத்துருக்களை சிநேகித்தார்.
He said, those who killed him, he said, Father, forgive them. They don't know what they're doing.
தன்னை கொலை செய்தவர்களை செய்கிறவர்களை பார்த்து, பிதாவே இவர்களை மன்னியும், இவர் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்று சொன்னார்.
Everything he spoke was manifested in his life.
அவர் பேசின ஒவ்வொரு காரியங்களுமே அவருடைய வாழ்க்கையின் மூலமாக வெளிப்பட்டது.
The Word was made flesh.
வார்த்தை மாம்சமானது.
Then it says in John 1:14,
பிறகு யோவான் 1:14 வாசிக்கிறோம்.
the Word became flesh and dwelt in our midst.
அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று பார்க்கிறோம்.
Otherwise, we would not have been able to see anything.
இல்லாவிட்டால் நாம் ஒன்றையுமே பார்த்திருக்க முடியாது.
He had to dwell in our midst in all the difficult circumstances of life.
வாழ்க்கையினுடைய கடினமான பல்வேறு சூழ்நிலைகளின் மத்தியிலே அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண வேண்டியதாக இருந்தது.
If you want to understand what a miracle that is,
அது என்ன ஒரு எப்படிப்பட்ட அற்புதம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டுமா?
it's like you're trying to live a clean, pure, hygienic life in the midst of the dirtiest slum in Vellore.
அது எதற்கு ஒப்பா இருக்கிறது என்று சொன்னால், இந்த வேலூரிலே உள்ள ஒரு நல்ல சேரி பகுதி எடுத்துக்கொள்ளுங்கள். அசுத்தமான ஒரு பகுதியிலே நீங்கள் துப்புரவான தூய்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒப்பா இருக்கிறது.
You know, to live a clean, hygienic life in some 5-star hotel, that is easy.
ஒரு 5 நட்சத்திர ஓட்டலிலே தங்கி பரிசுத்தமான ஒரு தூய்மையான வாழ்க்கை, துப்புரவான வாழ்க்கை வாழ்கிறேன் என்பது எளிது.
But to live a clean, hygienic life in a dirty slum, that's a little more difficult.
ஆனால் அசுத்தமான ஒரு சேரி பகுதியில் இருந்து கொண்டு தூய்மையான வாழ்க்கை வாழ்வது என்பது கடினமான காரியம்.
You know, this world is so full of sin.
இந்த உலகமானது எவ்வளவு பாவத்தினாலே நிறைந்திருக்கிறது.
Every day, people speaking sinful things,
ஒவ்வொரு நாளும் பாவமான காரியங்களை பேசுகிறார்கள்,
thinking sinful things,
பாவமான காரியங்களை சிந்திக்கிறார்கள், பாவமான காரியங்களை செய்கிறார்கள்.
and doing sinful things, having sinful attitudes to one another.
ஒருவருக்கு ஒருவர் பாவமான மனப்பான்மையை கொண்டிருக்கிறார்கள்.
If you were to look at this world from heaven, you'd see it as a stinking slum of sin.
பரத்திலிருந்து இந்த பூமியை நோக்கி பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது துர்நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு சேரியாக இந்த முழு பூமியும் காணப்படுகிறது.
The movie theaters are full of sin, television is full of sin.
எங்கே உள்ளதான சினிமா கொட்டைகளிலே பாவம் நிறைந்து காணப்படுகிறது. டிவி நிகழ்ச்சிகளிலே பாவம் நிறைந்து காணப்படுகிறது.
The internet has got so many sinful websites.
இணையதளத்திலே எவ்வளவோ இன்டர்நெட் மூலமாக பாவ காரியங்கள் காணப்படுகிறது.
If you could look at this earth from heaven, it is a stinking mess A slum of sin.
பரத்திலிருந்து இந்த பூமியை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது துர்நாற்றம் எடுக்கக்கூடியதான ஒரு சேரி பகுதியை போல இந்த பூமி காணப்படுகிறது.
In the midst of this slum,
இந்த சேரி பகுதியின் மத்தியிலே
one man walked pure.
ஒரு மனிதர் நடந்தார், சுத்தமாய் நடந்தார்.
The Word was made flesh in him.
இந்த வார்த்தை மாம்சமானது.
No sin could come into him.
எந்த ஒரு பாவம் அவருக்குள்ளாக செல்ல முடியவில்லை.
The Word was made flesh and dwelt right in our slum.
அந்த வார்த்தை மாம்சமாகி நம்முடைய சேரி பகுதிக்குள்ளே வாழ்ந்தது, வாசம் பண்ணியது.
And there we beheld his glory, it says.
அங்கே அவருடைய மகிமையை கண்டோம் என்று இந்த வசனத்தை வாசிக்கிறோம்.
And that glory was the same glory as of the only begotten of the Father.
அந்த மகிமை பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று 14ஆம் வசனத்தை வாசிக்கிறோம்.
And it is described not in the miracles he did,
அவர் செய்த அற்புதங்களினாலே அது விவரிக்கப்படவில்லை.
but in a life full of grace and truth.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் அவர் நமக்குள்ளே வாழ்ந்தாரே, அதிலே அந்த மகிமை வெளிப்படுகிறது.
It was, we can say, truth means it was full of purity and holiness.
சத்தியம் என்று சொன்னால் அது முற்றிலுமாய் தூய்மை பரிசுத்தத்தினால் நிறைந்த ஒரு வாழ்க்கை.
And grace means it was full of love and compassion and mercy.
கிருபை என்பது அன்பினாலேயும் மனதுருக்கத்தினாலேயும் இரக்கத்தினாலும் நிறைந்த ஒரு வாழ்க்கை.
So, it was not just holiness, it was also fullness of love.
பரிசுத்தம் என்பது மட்டுமல்ல, அது அன்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கை.
It was not only total purity,
முற்றிலுமான பரிசுத்தம் என்பது மட்டுமல்ல,
it was also total compassion on poor people.
பூரணமான முற்றிலுமான மனதுருக்கம் ஏழைகள் மீது.
Some people are very strong on holiness, but they have no compassion.
சிலர் பரிசுத்தத்திலே வலிமையுள்ளவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு சற்றேனும் மனதுருக்கம் இருக்காது.
Some people have a lot of compassion for poor, but they're not pure according to God's standard.
சிலருக்கு மனதுருக்கத்தினாலே நிறைந்திருப்பார்கள், ஆனால் தேவனுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு பரிசுத்தத்தின் நிலை இருக்காது.
But in the glory of Jesus was seen in this perfect balance of these two.
ஆனால் இயேசுடைய மகிமையை நாம் எங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த இரண்டும் சமநிலைப்படுத்தப்பட்டதான ஒரு வாழ்க்கை.
You know, grace and truth are like flesh and bones in our body.
கிருபையும் சத்தியமும் என்பது நம்முடைய சரீரத்தில் காணப்படக்கூடிய சதையும் எலும்பும் போல.
If we were only bones, that would be scary.
நாம் வெறும் எலும்பு கூடுகளாகவே இருந்தால் பார்க்கிறவர்கள் எல்லாம் பயமுறுத்தி கொண்டே இருப்போம்.
If we were only flesh, we would just collapse. We wouldn't be able to stand even.
வெறும் மாம்சமாக மட்டுமே இருந்திருப்போம் என்று சொன்னால் மாம்ச பந்தை போல உருண்டு கொண்டிருப்போம்.
But we have bones and flesh.
நமக்கு எலும்பும் இருக்கிறது, மாம்சமும் இருக்கிறது.
That's how Jesus was.
இப்படித்தான் இயேசு இருந்தார், சத்தியம் நிறைந்தவராக.
Full of truth, but not just truth.
ஆனால் சத்தியம் மட்டுமே அல்ல,
He was not a skeleton.
அவர் பார்க்கும் பொழுது எலும்பு கூடாக பயமுறுத்துகிறவராக இல்லை.
No, it was covered with tremendous love.
அது எவ்வளவோ நிறைவான அன்பினாலே மூடப்பட்டதாய் அந்த எலும்பு காணப்படுகிறது.
That is described as the glory of Jesus Christ here.
இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை என்று விவரிக்கப்பட்டிருக்கிறது.
Now we turn to 2 Corinthians 4:4
இப்பொழுது நாம் 2 கொரிந்தியர் 4:4 திருப்புவோம்.
and says, this is the light of the gospel of the glory of Christ,
இதுதான் கிறிஸ்துவினுடைய மகிமையின் சுவிசேஷத்தின் ஒளி என்று வாசிக்கிறோம்.
who is in the image of God.
தேவனுடைய சாயலா இருக்கக்கூடிய ஒளி.
And we saw in chapter 3, verse 18, that the Holy Spirit wants to change us into that likeness.
அந்த சாயலாகத்தானே நம்மை மறுரூபப்படுத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறார் என்று 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே வாசித்தோம்.
That means Like Jesus lived on earth, I can also live.
அதனுடைய பொருள் என்னவென்றால், இயேசு இந்த பூமியிலே எப்படி வாழ்ந்தாரோ அதே போல நானும் வாழ முடியும்.
I can partake of his humility.
அவருடைய தாழ்மையிலே நான் பங்கெடுக்க முடியும்.
I can't produce it,
நானாகவே உற்பத்தி செய்ய முடியாது, ஆனால் அதிலே நான் பங்கு பெற முடியும்.
but I can partake of it. I can't produce this electricity,
நான் இந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியாது,
but I can get it and benefit from it in this room.
ஆனால் அந்த மின்சாரத்தை பெற்றுக்கொண்டு நான் இந்த அறையிலே அதனுடைய பயனை அனுபவிக்க முடியும்.
So I can't produce this holiness, but like that electricity, I can get this from God and become holy.
ஆகவே இந்த பரிசுத்தத்தை என்னாலே உண்டாக்க முடியாது. இந்த மின்சாரத்தை பெற்றுக்கொள்வது போலவே நான் தேவனிடத்திலிருந்து பரிசுத்தத்தை நான் பெற்றுக்கொண்டு பரிசுத்தமானவனாய் மாற முடியும்.
I can't love my enemies, but I can get that love from God and love all my enemies.
என்னுடைய சத்துருக்களை நான் நேசிக்க முடியாது, ஆனால் அந்த அன்பை தேவனிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டு எல்லா சத்துருக்களையும் சிநேகிக்க முடியும்.
This is the gospel.
இதுதான் சுவிசேஷம்.
Have you experienced it?
நீங்கள் இதை அனுபவித்திருக்கிறீர்களா?